நாடி ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்குது. கர்ம நிலை இருக்குங்க. முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் ஒரு கர்ம நிலை இருக்குது. அதுதான் நம்ம வந்து ஒவ்வொரு டிகிரியாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அது வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நிமிஷத்தில் கூட ரெட்டை பிறவியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ராசி, ஒரே லக்னம், அதே மாதிரி லக்கண புள்ளி கூட இருக்குங்க. ஆனால் வி வினாடி மாறி மாறி இருக்கும்போது அவங்க வாழ்க்கை பாதை மாறிடுதுங்க. வணக்கங்க. எஸ்கே ஆஸ்ட்ரோ ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்களுக்கு கருவு கோபிப்பிரியன். நாடி ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை மிகவும் நுணுக்கமாக பார்க்கறது ரகசிய குறியீடெல்லாம் அந்த ராசியில் நமக்கு நாடியில் இருக்குங்க. ராசி, நட்சத்திரம், பாதம் அது வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விஷயமான கர்மா குறிக்கும். மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னா ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒரு கர்ம நிலை இருக்குங்க. முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் ஒரு கர்ம நிலை இருக்குது. அதுதான் நம்ம வந்து ஒவ்வொரு டிகிரியாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். முப்பது டிகிரி அப்படின்னு ஒரு ராசிக்கு வச்சா பன்னெண்டு இன்ட்டு முப்பது முந்நூற்றி அறுபது டிகிரிங்க. அதில் முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் ஒரு கர்ம நிலை இருக்குங்க. அதில் ஒவ்வொரு டிகிரிக்கும் பிறவி ஒரு பிறவி ரகசியம் இருக்குது. அது ஒரு கடந்த பிறவி செயல் இருக்குது. அது இல்லாமல் ஒரு கடந்த பிறவி பலன் இருக்குங்க. அதில் நட்சத்திரத்துக்கு மேலே பாதம், நடுவில் டிகிரி, அடிப்படை ரகசியம்னு வச்சுக்கோங்களேன். நாடி வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லை ரெண்டு ரெண்டு கிரகங்கள் அதில் இருக்குது அப்படின்னா, ரெண்டு டிகிரி இருக்குன்னா பொதுவாக ரெட்டை பலனை தரும். நம்ம நாடி விஷயத்தில் மட்டும் சொல்லும்போது எப்படின்னாங்க, ஒரு பாகைகள் கிரே நம்ம டிகிரிகளை வச்சு தான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நிமிஷத்தில் கூட ரெட்டை பிறவியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ராசி, ஒரே லக்னம், அதே மாதிரி லக்கண புள்ளி கூட இருக்குங்க. ஆனால் வி வினாடி மாறி மாறி இருக்கும்போது அவங்க வாழ்க்கை பாதை மாறிடுதுங்க. அப்போ தான் அந்த டிகிரியை எடுத்து பலன் சொல்கிறோம் நம்ம ரெட்டை குழந்தைகளுடைய வாழ்க்கை பலனை சொல்லும்போது. அப்போ நீங்கள் மூணு டிகிரி வந்து கர்ம நிலையை குறிக்குங்க நாடி முறையில். அதே மாதிரி ஒரு ஜீரோ டு ஆறு டிகிரி வந்துங்க ஆரம்ப கர்மான்னு சொல்கிறோம். நிகழ்கால கர்மா, ஆரம்ப கர்மா அப்படிலாம் நிறைய இருக்குங்க. அப்போ ஆரம்ப கர்மா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய பாவத்தோட தொடக்கங்க. அதாவது ஜீரோ ஆறு டிகிரியில் வரக்கூடியது. அது இல்லாமல் உங்களுக்கு நடு கர்மாங்கிறது ஆறு டிகிரி டு பன்னெண்டு டிகிரிக்குள்ளே வரதெல்லாம் நடுக்கர்மா. அதே மாதிரி உங்களுக்கு வந்துங்க தீவிர கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது. அது உங்களுக்கு பதினெட்டு டிகிரியிலிருந்து இருபத்தி நாலு டிகிரிக்குள்ளே வரதெல்லாம் தீவிர கர்மாங்க.
டிகிரியில நம்ம நாடியில வரக்கூடிய விஷயங்க இது. நடுக்கர்மா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது டிகிரியிலிருந்து முப்பது டிகிரி வரதான் நடுக்கர்மா. நமக்கு அதுல பெரிய அனுபவத்தை தரலாம். இருபத்தி நாலு டிகிரியும் முப்பது டிகிரிக்குள்ள வரக்கூடியது கர்ம பலன் அனுபவம். சில முக்கிய டிகிரியோட ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுல சுக்கிரனுடைய டிகிரிகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான விஷயமா அது வந்து நிறைய விஷயத்த ஒருத்தருடைய ஜாதகத்துல மாத்தி வச்சிருக்கு. எப்படின்னா உங்களுக்கு ஒரே கிரகம் ஒரே டிகிரியில நிறைய விஷயத்துல சுக்கிரன் பாதிக்கிறான். சுக்கிரன் அஞ்சு டிகிரியில இருந்துன்னு வச்சுங்க, அவர் காதல் காதல் தோல்வி வருது. சுக்கிரன் அஞ்சு டிகிரி காதல் தோல்வி. அதே மாதிரி சுக்கிரன் பதினஞ்சு டிகிரி வந்துங்க தாமதமான திருமணம் தருதுங்க டிகிரியில நாடியில. இது எதுலைங்க? சுக்கிரன் பதினஞ்சு டிகிரி நிற்கிறாருன்னா தாமத திருமணங்க. சுக்கிரன் அஞ்சு டிகிரியில நிற்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து காதல் தோல்வியை தருது. சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரியில இருக்கிறாருன்னா ஆன்மீக உறவையும் கொடுத்து, ஆன்மீகத்துல உறவு அதாவது ஆன்மீக பலனை கொடுத்து தியாகத்தையும் கொடுத்துருதுங்க. இது நிறைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நாடி ஜாதகத்துல ஒரு கிரகம் பலன் மாறி மாறி நடக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்குங்க. தனியான ஒரு கிரகம் இருக்குன்னா தனி கர்மா வருங்க. ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருந்ததுன்னா கூட்டு கர்மான்னு சொல்றாங்க நாடியில. அதே மாதிரி மூணு கிரகங்கள் இருந்துன்னு வச்சுங்க தீவிரமான பூர்வ புண்ணிய கர்மா பாவத்தை குறிக்குங்களாம். அது யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்க இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமா நாடியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவ கர்மா எங்க இருக்குங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டா கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லிடலாம். கிரக கட்டங்களுக்கு வந்து தனி மெஜாரிட்டியே இருக்குங்க. அது மாதிரி இதுல ஒரு சில ஆபத்தான டிகிரிகள்னு நாடிகளை குறிச்சு கொடுத்துருக்காங்க. ஜீரோ டு ஒன்று வந்து உங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா திடீர்னு சம்பவங்களையும் ஆரம்ப வாழ்க்கையில சிரமத்தையும் கொடுத்துருதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரகமாவது ஜீரோ டு ஒன்று அப்படிங்கிற டிகிரியில நிற்கும். அது ஆரம்ப வாழ்க்கை சிரமம், திடீர் முடிவுல சம்பவங்களை கொடுத்துருது. அதே மாதிரி எட்டு டு ஒன்பது, ஏன்னா ஒரு டிகிரி வச்சு தான் இதில் பலன். கரெக்டாக எட்டு டிகிரி டு ஒன்பது டிகிரி இந்த மாதிரி இருக்கிற டிகிரியில ஒரு கிரகம் நிற்குது, செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்குது, ராகு சனி இருக்கு அப்படின்னா குடும்ப குடும்ப தகராறு மன அழுத்தத்தையும் கொடுத்துருதுங்க. ரொம்ப கவனமா நம்ம பார்த்து பலன் சொல்றதா இருக்கு. அதே மாதிரி இது பதிமூணு டிகிரி டு பதினாலு டிகிரி, ஒரு டிகிரி தாங்க. அதுவும் கர்ம சாப டிகிரின்னு அதுக்கு பேர். கர்மாவோடைய சாப டிகிரியாவே அமையுது. உறவு திருமணத்தை தடை பண்ணுதுங்க. திருமண உறவுகளை தடை பண்ணுது. எதுங்க? நமக்கு பதிமூணு டிகிரி டு பதினாலு டிகிரி.
அதே மாதிரியே பதினேழு டிகிரி டு பதினெட்டு டிகிரி கரெக்டாக அந்த ஒரு டிகிரி வாழ்க்கையோட திருப்பத்தையே தந்துருதுங்க, பெரிய வீழ்ச்சியே தருது. அது இல்லாமல் உங்களுக்கு இருபத்தோரு டிகிரி டு இருபத்தி ரெண்டு டிகிரி பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தையே வைநாசிக நட்சத்திரம் தரோம் சொல்கிறோம். இருபத்தொரு டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி அப்படின்றதுல ஒரு கிரகமோ ஒரு அந்த கிரகத்தோட திசைகளோ நமக்கு நடக்குது அப்படின்னா ஒரு வாழ்க்கை பாதையை புரட்டி போட்டு திரும்ப பாதிப்பு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னுக்கு கொண்டாடுதுங்க. அதுக்கு பேரு திடீர் திருப்பம், பெரிய வீழ்ச்சி, உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற விஷயங்களை எல்லாம் அந்த திசைகள்ல அந்த கிரகங்கள் அந்த டிகிரியில நிற்கிற கிரகம் செஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். மறைமுகமான பகை, உறவுகள், துரோகம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இருபத்தி ஆறு டிகிரி டு இருபத்தி ஏழு டிகிரி அந்த ஒத்த டிகிரியில நடக்கிற கிரகங்கள் அந்த திசைகள் அந்த புத்திகளை கடந்து போறதுக்குள்ள நமக்கு அடுத்தவங்களை பத்தி காட்டி கொடுத்துருது. இருபத்தி ஆறு டிகிரி டு இருபத்தி ஏழு டிகிரி வரும்போது நாடியில, இது அனைத்தும் நாடிகள்ல மட்டுமேங்க நடக்குது, அந்த திசை தான் நடக்குது, அந்த புத்தியில இதுதான் நடக்குது அப்படிங்கிறதுல இந்த மாதிரி பலனை பலன்களை கொடுக்குதுங்க. அல்லது அந்த காலத்துல பையன் பிறந்தாருங்க, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு பாதிப்பு தருது, இவருக்கு காதல் திருமணம், இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு, வீழ்ச்சியை சந்திக்க போறாரு, இதெல்லாமே நாடியில அக்யூரசியா சொல்றதுக்கு இந்த டிகிரிகள், இந்த மறைமுகமான ஆபத்தான டிகிரிகள்லாம் ரொம்ப அட்டகாசமா பயன்படுதுங்க. இதை நீங்க பயன்படுத்துங்க. அதே மாதிரி நமக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டிகிரியிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி ஒன்பது டிகிரி அந்த ஒரு டிகிரி வரக்கூடிய கிரகங்கள் இருக்கும்போது நரம்பு பாதிப்பு, வாத நோய் பிரச்சனை, உஷ்ண பிரச்சனை இத்தனையும் அந்த டிகிரி நடக்கிற காலத்துல அதே மாதிரி அந்த கிரகங்கள் அந்த டிகிரியில இருக்கும்போது நமக்கு அந்த பாதிப்பை கொடுத்துருதுங்க. அவசியம் ஜாதகம் பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப கவனமா எடுத்து பார்க்கணும், அதை சொல்லணுங்க. அதுல நாடி முறையில ஆறு எட்டு பன்னெண்டுல பாவங்கள்ல டிகிரிகள்ல பாவகிரகங்கள் சம்மந்தப்பட்டா அதுல அந்த பரலே பரலேசிஸ் கை கால் வாதங்கிறத கொடுக்குதுங்க. ராகு இது சம்மந்தப்பட்ட டிகிரிகளுக்கான இருந்ததுன்னா அது இதோட, ஏன்னா அதுல ஒரே டிகிரிகளில் தான் ராகு கேது மட்டும் இருக்கும் நிறைய ஜாதகத்துல. அதுல ஒரு சில ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு சிலரை அந்த மாதிரி உடல்நிலை பாதிப்பு கொடுத்து பாதிக்க வச்சிருதுங்க. கவனமா இருக்கணும். முக்கியமா எச்சரிக்கையான டிகிரிங்கிறத இதை தாங்க அதிகமாக சொல்றாங்க. அதனால நமக்கு ஒரு சில நிகரா ஒருதலை காதல் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பதுங்கிறது ஒருதலை காதல்ங்கிற டிகிரி தருது. பெற்றோர் எதிர்ப்பு டிகிரின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியில பதிமூணு டு பதினாலு அந்த ஒத்த டிகிரியில பெற்றோரை எதிர்த்து நான் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போறது, அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குடும்பத்துல சிரமம் வர்றது, அவங்களை எதிர்த்து எல்லா செயல்பாடும் செய்யறது, அந்த மாதிரி அதுக்கு பேரே பெற்றோர் பெற்றோர் எதிர்ப்பு ஒற்றுமை இல்லை, தாய் தந்தை எதிர்ப்பான டிகிரி பதிமூணு டு பதினாலு. அதே மாதிரி தர்ம சங்கடமான டிகிரி, அதாவது கர்ம சாப டிகிரின்னு ஒன்று இருக்குங்க. நீண்ட காலமா போராடுறோம், எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னா அது நீண்ட கால தடை தாமத டிகிரின்னு ஒன்று இருக்குங்க. நாடியில பதினாறு டிகிரிலிருந்து பதினேழு டிகிரிக்குள்ள இருக்கலாம் நீண்ட கால தான் தடை தாமத டிகிரின்னு அர்த்தங்க. அந்த டிகிரியில ஒரு திசை புத்தி நடக்கிற காலம் இந்த பாதிப்பு பலனை தருதுங்க. கவனமா பலன் சொல்லணும். அதே மாதிரி கல்யாணம் நடக்குதுன்னு நினைச்சு ரெடி பண்றோம், நிச்சயம் பண்றோம். அந்த நிச்சயம் உடஞ்சி போறதுக்குன்றது ஒரு டிகிரி வயசு நாடியில இருக்குங்க. அது என்ன டிகிரி அப்படின்னா பதினெட்டு பா பாகையில் இருக்கும் டிகிரி அவங்களுடைய திருமண உறவில் நிச்சயத்தையே உடைச்சு போடுது. நிச்சயம் பண்ணி நின்று வச்சுங்க கல்யாணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த தாம திரு பதினெட்டு டிகிரியில இருக்கும்போது அந்த பேசினாலோ இல்லை அந்த டிகிரியில் நிற்கிற கிரகத்துல போய் நம்ம நிச்சயதார்த்தம் பண்றோமோ, சுக்கிரனோ செவ்வாயோ இல்லை நமக்கு அந்த பாகைகள்ல இருக்கிற பதினெட்டு டிகிரி இருக்கிறதுல போய் பண்ணக்கூடிய திருமணமோ திருமண உறவை பாதிச்சிருது, நிச்சயதார்த்தையை நிறுத்தி வச்சிருதுங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமா அதை செய்யணும். அதே மாதிரி நல்ல உறவுகள் நடந்துட்டு இருக்கு, அவங்களோட ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கும் போது நம்ம உறவு பாதிக்கிற டிகிரின்னு ஒன்று டிகிரி இருக்குங்க. அது வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி, அதாவது நட்சத்திரத்துல சொல்லும்போது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, வதை வைநாசிக ஆஹ் நட்சத்திரம் நடக்குதுங்க, ஆனால் வாழ்க்கை பாதையில பாதிப்பு வந்து சிரமப்படுறாருன்னு சொல்ற மாதிரி இவருக்கு அந்த உறவு பாதிப்பு டிகிரியாகவும் பெரிய முன்னேற்றத்துல முயற்சியை தர டிகிரியாகவும் இருபத்தி ரெண்டாவது டிகிரியில ஒரு கிரகம் நடந்து இல்லை ஒரு புத்திகளோ இல்லை ஒரு திசைகளோ நடந்து அவங்க வாழ்க்கை பாதையை புரட்டி போட்டுருதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நம்ம கிட்ட ரொம்ப நட்பா இருப்பார், நண்பரா இருப்பாருங்க, ரொம்ப கால நண்பரா கூட இருந்திருப்பார். நமக்கு நம்மளுடைய ஜாதகத்துல திசா புத்திகள்ல அது கிரகத்துல அந்த மறைமுக துரோகன்ற ஒரு டிகிரி இருக்குங்க. அது வந்து இருபத்தி ஆறு பாகையிலிருந்து இருபத்தி ஏழு பாகைக்குள்ள, அதாவது டிகிரிக்குள்ள இருக்கிறது. அந்த மறைமுக நம்ம ஒருத்தரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை நாளா அவன் நண்பனா இருந்தப்ப இப்ப துரோகி ஆயிட்டான் அப்படின்னா நமக்கு அந்த இருபத்தி ஆறு டிகிரியிலிருந்து இருபத்தி ஏழு டிகிரிக்குள்ள இருக்கிற கிரகங்கள்ல திசைகள் புத்திகள் நடக்கும்போது அது நடந்துருங்க. ஒருத்தரை பத்தி புரிஞ்சிக்கிற வாய்ப்பை அந்த டிகிரியில் நடக்கிற நேரத்துல திசைகள்ல இப்படியான கிரகங்கள் இருந்தா நமக்கு அவரை பத்தி புரிய வச்சிருது. அது இல்லாம நமக்கு தனிமையான மன அழுத்தத்தை தர்றதுன்னு ஒரு டிகிரி, ஒரு நாடியில ஒரு டிகிரி இருக்குங்க. அது என்ன அப்படின்னாங்க, உங்களுக்கு ரொம்ப தனிமையை தர்றதும் மன அழுத்தம்னா கஷ்டத்தை தர்றதுக்கானது. யாரோடையும் நம்ம பெருசா நம்ம ஒத்து போக மாட்டோம், எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு தனிமையில இருப்போம், சன்னியாசி மாதிரின்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி உறவுகளில் திடீர் பாதிப்பு கொடுத்து யார்ட்டையும் பேசாம தடு த தவிர்த்துட்டு தள்ளி போயிடுறது, தனிமையை விரும்பி போறது. அப்படின்னா இருபத்தி எட்டு டிகிரியில ஒரு கிரகம் நின்று வேலை செய்யுது. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது டிகிரிக்குள்ள இருந்தா அவர் மனிதன் தள்ளி போயிடுறாரு, தனிச்சு போயிடுறாரு. யாரோடையும் அவரு நல்லா பேசியிருந்த ஒரு மனுஷன் யாரோட உறவு வேணான்ட்டு கிளம்பிடுறாருங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த டிகிரியில நாடியில நடக்கும்போது கட்டாயம் நடந்துருதுங்க. ஏன்னா இது உங்களை ரொம்ப பாதிக்கிறதா இருக்கனால கட்டாயம் நாடியில ஜாதகம் பார்த்து சொல்லும்போது கவனமா இதையும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இது இது இப்படி நடக்குன்னு டக்கு டக்குன்னு சொல்லிடுறது காரணம். அதுல உங்களுக்கு நாடியில ரொம்ப பெரிய ரகசியம் என்னன்னா, ராசி தான் உங்க உடல், நட்சத்திரம் உங்களுடைய அதாவது மனம், அதே மாதிரியே பாதம் தான் உங்களுடைய செயல்பாடு. அதுல பொதுவான கர்மா, ஆபத்து கர்மான்னு ஒண்ணு இருக்குங்க நாடியில. அப்ப திடீர் சம்பங்களை தர்றது அந்த கிரகங்கள் அதுல இருக்குது அப்படின்னா எட்டு பாகையிலிருந்து ஒன்பது பாகையில அந்த பிரச்சனை தருது. குடும்பத்துல தகராறு நடக்குதுங்க, திடீர்னு நல்லதா இருந்தாங்க சந்தோஷமான குடும்பம், அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, இல்லாட்டி மற்றவங்களால சண்டை வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்துல இயற்கையை பார்த்தீங்கன்னா பதிமூணு டிகிரியிலிருந்து பதினாலு டிகிரிக்குள்ள, அதான் பதிமூணு டு பதினாலு இந்த ஒரு டிகிரி நடக்கிற காலத்துல அந்த கிரகங்கள் அந்த நட்சத்திர கோட்டிலேயோ இல்லை அந்த நக்க அந்த டிகிரியிலோ நின்னா வம்பு வழக்கு, குடும்ப ஒற்றுமை குறைவு, மன அழுத்தத்தை கொடுத்து பிரச்சனையை பண்ணிவிடுதுங்க. அதே மாதிரி சாப டிகிரி கர்மாங்கிறது பதினேழு டிகிரிலேருந்து பதினெட்டு டிகிரி, அதையும் நீங்க திருமண தடையிலையும் அது உறவுகளை தருது, கவனமா வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நரம்பு சார்ந்தப்பட்ட பிரச்சனைகளை தரதும் இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டு, அதையும் நீங்க ரொம்ப அவசியம் அந்த மாதிரி நேரத்துல அந்த கிரகங்கள் அந்த டிகிரியில தான் இருக்கு, பாகையில தான் இருக்குன்னா பார்த்து நடந்து கூட நம்ம கவனமா இருக்கும்னு அர்த்தங்க. இதுல உண்மையான ஆபத்தான டிகிரிங்கிறது எல்லாமே அந்த பாவரங்கள் போய் கூட சேரும்போது தான் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் கலக்கும் போது இந்த டிகிரிகள் ரொம்ப நம்மளை பதம் பார்த்துருதுங்க, பாதிப்பை தந்துருது, ரொம்ப வாழ்க்கையில சிரமத்தை கொடுத்துருது. ரொம்ப கவனமா இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ரா நாடி ஜோதிடத்துல நீங்க கொஞ்சம் விழிப்பா எப்பயுமே அதை அக்யூரஸியா சொல்ல முடியும். அதனால நீங்க கொஞ்சம் அதை கவனிச்சு பண்ணும்போது நம்ம கொஞ்சம் அவர் என்ன சொல்றாரோ ஜோசியர் சொல்றதையும் கொஞ்சம் உள்வாங்கி அந்த நேரத்துக்கு செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு மீதியை தவிர்த்துட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எந்த விதத்திலுமே உங்களுக்கு அந்த ஒரு கடந்த பிறவி செயல், அதே மாதிரியே நம்ம இப்ப இந்த பிறவி செயல், அது கர்மாவுடைய ரகசியம் இல்லை, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயத்துல செய்யும்போது உங்களுக்கு நிறைய விஷயத்திலிருந்து விடுபட்டு நம்ம பாதுகாப்பா வச்சுக்கலாம், நல்லது நடக்கும். நான் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயன் உள்ளதா இருக்கும். நற்பவிங்க, நல்லதே நடக்கும். கரு வணக்கம்.